அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு குருவை மிஞ்சும் மாணவர். இது குருவின் ஆசை என்ற தலைப்பை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்கள், அவருடைய ஆசை அவரை விட ஒரு படி மேல் அவருடைய மாணவர் உயர வேண்டும், வளர வேண்டும், பலன் சொல்வதில் மிகவும் ஞானவான்களாக மாற வேண்டும் என்பது அவருடைய மிகப்பெரிய ஆசை. அதை அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அதை பார்க்க வேண்டும் என்று அவருடைய ஆசையை சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு குரு அமைவது மிகப்பெரிய விஷயம். எந்த ஒரு குருவும் தன்னுடைய சிஷ்யன் மாணவர் பெரிய குருவை மிஞ்சக்கூடாது என்று நினைப்பார்கள். ஆனால் ஆதித்ய குருஜி அவருடைய மனது மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு மனிதர். அவர் தன்னுடைய தான் வாழும் காலத்திலேயே தன்னை மாணவர்களுக்கு தன்னுடைய எந்த ஒரு சுயநலம் சுயநலம் இல்லாமல் தான் கற்ற அந்த ஜோதிட அறிவை மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும் என்ற அந்த உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த மனம் யாருக்கு வரும்? யாருக்கும் வராது. இவர் மிகப்பெரிய ஒரு மகான். அதனால்தான் தான் முழுமையாக நாற்பது வருடம் கற்ற கல்வியை தன்னுடைய மாணவர்களுக்கு முழுமையாக ஒன்னே ஒன்று ஒன்று விடாமல் அனைத்து விஷயங்களையும் நுணுக்கங்களையும் ஜோதிட நுணுக்கங்களையும் சொல்லித் தருகிறார். அதே போல் தன்னை மிஞ்ச வேண்டும் அவர்கள் ஜோதிட ஞானத்தில் அவரை குருநாதரையே அதிகமாக மிஞ்ச வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இது போன்ற ஒரு மனிதர் இருப்பது மிகவும் அரிதான அரிது. இது பரம்பொருள், அவருக்கு பரம்பொருள் நேரடியாக சொல்லுவது பொருள் போல் உள்ளது. எனவே அப்படி ஒரு மிகப்பெரிய குருநாதர் எனக்கு கிடைத்திருக்கிறார் ஆதித்ய குருஜி அவர்கள். அவரை மிஞ்சுவதற்கான அந்த ஜோதிட ஞானத்தில் அவரை மிஞ்சுவதற்கான முயற்சிகள், அவருடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளில் நான் ஈடுபட்டு வருகிறேன். அதற்கான தொடர்ந்த ஆய்வுகளையும் இப்பொழுது ஜோதிட ரீதியாக செய்து வருகிறேன். என்னுடைய குருநாதருடைய அந்த பேசிக் சொல்லிக் கொடுத்த அந்த அந்த உயர்நிலை சூட்சமங்கள் அனைத்தும் அடிப்படையில் இன்னும் ஜோதிடத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான, அடுத்த கட்ட நுண்ணிய முக்கியமான வளர்ச்சிக்கான அடுத்த விஷயத்தை கண்டுபிடிப்பதற்கான ஒரு முயற்சியிலும் நான் ஈடுபட்டு வருகிறேன். அதனால்தான் அவருடைய கருத்துக்களையும் இப்பொழுது சில வீடியோக்களில் நான் மறுத்து வருகிறேன்.
அவரை மிஞ்சும் அளவிற்கான சில முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறேன் என்பதையும் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே என்னுடைய குருநாதருடைய ஆசையை அவருடைய மாணவனான சிஷ்யனான ஜோதிடர் முருகப்பிள்ளை ஆதித்ய குருஜியோடைய மாணவர் ஜோதிடர் முருகப்பிள்ளை ஆகிய நான் செய்து கொண்டிருக்கிறேன் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய குருநாதருடைய ஆசை, அதை நான் நிறைவேற்றுவேன் என்ப நிறைவேற்ற வேண்டும் என்பது என்னுடைய லட்சியமாக உள்ளது. இது ஜோதிடத்திற்கு ஜோ ஜோதிடத்துறை வளர்ச்சிக்கு அவர் ஆசைப்படுவது. ஜோதிடம் முன்னும் விரிவு விரிவாக பலன்கள் நூறு சதவீத பலன்களுக்கு அருகில் செல்ல வேண்டும் என்ற அமைப்பில் இப்பொழுது எண்பது முதல் எண்பது சதவீத பலனை நாம் துல்லியமாக சொல்லுகிறோம். நூறு சதவீத எண்பது முதல் தொண்ணூறு சதவீத பலனை இன்னும் அருகில் நூறு சதவீத பலன் துல்லியமான பலன்களை சொல்ல வேண்டும் என்ற அந்த ஆராய்ச்சி அவருக்கும் இருக்கிறது. அவருடைய மாணவர்களையும் அவர் ஆராய்ச்சி நோக்கத்தில் அவருக்கு சிறப்பான மாணவர்களுக்கு கல்வியை கற்றுத்தந்து வருகிறார். எனவே அவருடைய ஆசையை நிறைவேற்ற அவருடைய சிஷ்யன் ஆகிய நான் முயற்சி செய்து வருகிறேன் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது அவர் சொன்ன கருத்துக்களை கடந்த வீடியோவில் அவர் விஜய் ஜாதகத்தை பற்றி சொன்ன அந்த விஷயங்களை நான் முரண்பாடாக விஜய் அவர்களுக்கு நல்ல காலம் உள்ளது, அவர் அரசியலில் சாதிப்பார், இப்பொழுதே குரு புக்தியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலிருந்தே அவர் அரசியல் அதிகாரத்தை பெறப்போகிறார், சிறப்பான ஒரு ஜாதகமாக உள்ளது என்பதை என்னுடைய முன்ன நுணுக்கமான விஷயங்களை நான் ஆய்வு செய்து பல பல அரசியல்வாதிகளுடைய முன் அரசியல்வாதிகள் உடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அவர்கள் எந்தெந்த காலகட்டத்தில் வெற்றி பெற்றார்கள், எப்பெல்லாம் தோல்வி அடைந்தார்கள், அப்போ வானத்தில் இருந்த கிரகநிலை எப்படி, கோல்சாரம் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் அவருடைய தசாபுக்தி எப்படி இருக்குது எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி இப்பொழுது நான் விஜய் ஜாதகத்தை சொல்லி இருக்கிறேன் என்பதையும் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.